அரசியல் தெளிவூட்டும் Chanakyaa வின் ஆறாம் ஆண்டு விழா சென்னை சேத்துப்பட்டு லேடி ஆண்டாள் பள்ளியில் நாளை சனிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல். அழைக்கிறார் rangaraj pandey. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
இந்து சமய அறநிலையத்துறை. இந்த அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் கடந்த நான்கு ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு திருக்கோவில்களில் திருப்பணிகள் நிறைவு பெற்று குடமுழுக்குகள் நடைபெற்றுள்ளன. தமிழ்நாட்டில் உள்ள எழுநூற்றி எழுபத்தி ஏழு திருக்கோவில்களில் நடைபெறும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தின் கீழ் தினந்தோறும் சராசரியாக ஒரு லட்சம் பேர் பயனடைந்து வருகின்றனர். திருக்கோவில் சொத்துக்களையும் உடைமைகளையும் பாதுகாப்பதற்கு இந்த அரசு எடுத்த பெரும் முயற்சிகளின் பயனாக ஏழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு ஏக்கர் நிலங்களும் முப்பத்தி ஆறு புள்ளி மூணு எட்டு லட்சம் சதுரடி மனைகளும் ஐந்து புள்ளி ஒன்பது எட்டு லட்சம் சதுரடி கட்டடங்களும் திருக்கோவில் வசமாக்கப்பட்டுள்ளன. இவற்றின் மொத்த மதிப்பு ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் ஆகும். மேலும் எண்பத்தி நான்கு திருக்கோவில்களில் உள்ள திருக்குளங்களை சீரமைக்க எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்து சமய அறநிலையத்துறையின் பதிப்பகத்துறை மூலமாக இருநூற்றி பதினாறுக்கும் மேற்பட்ட அரிய நூல்கள் மறுபதிப்பு செய்து வெளியிடப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதியாண்டில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில்களில் திருப்பணிகள் செய்திட நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.